உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் மௌலானா ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசல், சீனிவாசபுரம், மயிலாடுதுறை. இந்த பள்ளிவாசலின் புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சீரும் சிறப்பாக மத நல்லிணக்க விழாவாக நடந்தேறி வருகிறது. இதுதான் சீனிவாசபுரம், மயிலாடுதுறை சீனிவாசபுரம் பள்ளிவாசல். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் தான் புதுசாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் உள்ள புதுசாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். இதன் திறப்பு விழாவும் இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினாவை கொண்டாடுவதற்கும் ஏற்ற வகையில் இன்னைக்கு மத நல்லிணக்க ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது.
பேசணும்னா ஓல்டு தஞ்சாவூர் மாவட்டம் இங்கதான் நமக்கு வேளாண்மை
அனைத்து மத மக்களும் அனைத்து இன மக்களும் ஒன்று கூடி இதை ஒரு விழாவாக கொண்டாடி வருகிறார்கள்.
தமிழ்நாட்டுக்காக இருந்தாலும் சரி, இந்தியாவுக்காக இருந்தாலும் சரி, நமது மாவட்டம் தான்
ஏக இறைவன் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் வழங்குவானாக. வாழ்த்துக்களுடன் Jothi real estate agent, Mayiladuthurai.
அதே மாதிரி எங்களுடைய மாணிக்க.
Thank you.